நமது K B group subscriber அனைவருக்கும் இப்போது நாம் செட்டு போடுவதற்காக டாடா ஏசியில் இரண்டு போலில் நம்ம செட்டு போடுறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கோம். இதுதான் அந்த கஸ்டமர் லொக்கேஷன். அந்த கஸ்டமர் லொக்கேஷனுக்கு இப்போ நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ கஸ்டமர் லொக்கேஷனில் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அளவுகளை ஃபுல்லாக சரி பண்ணிவிட்டு பைப்பு ஜாமான் ஃபுல்லாக இறக்கி வச்சிட்டோம். இறக்கி வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு ட்ரில்லிங் மிஷினில் நம்ம ஓட்டை போட ஆரம்பிக்கிறோம். ஓட்டைன்னா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹேமர் மிஷின் நம்மள்ட்டே பிரேக்கர் இருக்குது. பிரேக்கர் மிஷினை வச்சு நம்ம நல்லபடியாக வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். நமக்கு உதவியாக எங்கள் மாமா கருப்பு மாமாவும் நமக்கு உதவியாக சப்போர்ட் பண்ணாப்புல நல்லபடியாக. பிறகு நம்ம மாறி மாறி ரெண்டு குழியும் தோண்ட ஆரம்பிக்கிறோம். தோண்டி முடிக்கிற வரைக்கும் என் மாப்பிள்ளை என்னைய கிண்டல் பண்ணிக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அவரை பார்த்துட்டு நம்ம உடைக்கிற வேலையை ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு முறு முறும்பா நம்ம உடைக்க ஆரம்பிக்கிறோம். காங்கிரீட்டை வந்து காங்கிரீட் ஓரளவுக்கு காங்கிரீட் போட்டிருந்தாங்க, மண் இருந்துச்சு. மாறி மாறி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து குழியை தோண்டிட்டு அதுக்கு பிறகு எங்கள் மாமாவிட்ட சொல்கிறேன், மாமா நீ குழி தோண்டி மாமா மிஷினா. எங்கள் மாமா மாப்பிள்ளை அது ரொம்ப வெயிட்டாக இருக்கு மாப்பிள்ளை, வேணாம் மாப்பிள்ளை நீங்களே தோண்டுங்க மாப்பிள்ளை, நாங்கள் ஒன்லி மண்ணல்ற வேலையை மட்டும் பார்த்துக்கிறோம் மாப்பிள்ளைன்னு எங்கள் மாமா சொல்கிறாங்க. சரி மாமா நான் தோண்ட ஆரம்பிக்கிறேன், நீ அப்படியே மண்ணை மட்டும் அள்ளி போடு மாமா அப்படின்ட்டு கஷ்டமாக இருக்கிறதெல்லாம் பார்த்து சட்டா சட்டான்னு தூக்கி ஓண்டிட்டோம். தோண்டிக்கிட்டே இருக்கோம். பின்னாடி நம்ம நமக்கு சப்போர்ட்டாக ஒருத்தவங்க வீடியோ எடுக்கிறதுனால நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு அடுத்து அப்படியே போ மாறி மாறி குழியை தோண்டி முடிச்சிட்டோம். ஒரு வழியாக குழி வந்து ஒரு ரெண்டு அடிக்கிட்ட தோண்டிட்டோம். ஏன்னா ஜிஏ பைப்புன்றனால கொஞ்சம் அப்படின்னா நாலு பக்கம் கால் உண்டாமல் ரெண்டே ரெண்டு கால் மட்டும் ஊண்டிட்டு ஒரு பதினாலு அடி நீளமும் ஆறு அடி அகலம் அந்த பைப்பை தூக்கிட்டு பாகுபலி பக்கத்து விட்டு செத்த எலின்னு சொல்லி ஊண்டிட்டு எங்கள் மாமா பிடிக்க சொல்லிட்டு நான் மார்க் பண்ணுறதுக்கு டக்கு டக்குன்னு லெவல் டீப்பை தூக்கிட்டு ஒரு ரசம் மட்டத்தை தூக்குறேன். தூக்கி தேய்ச்சி ரசம் மட்டத்தை வச்சு பாட்டு நேர் பார்க்குறேன். நேர் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப எங்கள் மாமா மாமா அங்கிட்டு தள்ளி போய் மாமா, என்ன மாமா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, தள்ளு மாமா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமாவும் நேரெல்லாம் கரெக்டாக தள்ளி வச்சுக்கிட்டாப்புல. பிறகு வந்து நம்ம அந்த ட்ரில் பண்ணுறதுக்கான எல்லா இதையும் சரி பார்த்துட்டோம். சரி பார்த்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு மார்க்கை போட்டுட்டு ட்ரில்லிங் மிஷினை டடார்னு தூக்கியாச்சு. ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி இருக்கும் அந்த ட்ரில்லிங் மிஷினு. எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்படி சக்குன்னு தூக்கிட்டு மார்க் பண்ணிட்டு சட்டா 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 சட்டான்னு ஓட்டையை போட ஆரம்பிப்போம். மார்க்கு பஞ்ச் பண்ணுறோம். அந்த பஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னா நம்ம வேலை முடிஞ்ச மாதிரி நமக்கு ஓரளவுக்கு. எங்கள் அத்தை வேற அந்த மண்ணுல ஃபுல்லாக கூட்டி கூட்டி அள்ளிக்கிட்டு இருக்காங்க. நான் சார்னு ஓட்டையை போட ஆரம்பிச்சுட்டு ஓட்டையை போட்டு முடிக்கிற வரைக்கும் எங்கள் மாமா நின்று வேடிக்கை பார்க்குறாட்டு வேடிக்கை போட்டு அவரே வெறும் ரூபாய் போய் ஓடுறாப்புல. அந்த வெல்டு அடிக்கிறதுக்காக கம்பியெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கேன் நான். வெட்டி கம்பியெல்லாம் ஃபுல்லாக ஓரம் கட்டியாச்சுங்க. ஓரம் கட்டிக்கிட்டே இருக்கான். தாரு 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 மெட்டலை அறுத்து இது பாருங்க மிஷினு, இதுதான் டிவால்டு மிஷினு, பெரிய இது நாலு இன்ச்சு மிஷினு. என் மாப்பிள்ளை அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
டேய் டேய் நில்றா சொல்லிட்டு ஏணியில் ஏறி இறங்குறேன். இறங்கிட்டு வெல்டிங் அடிக்க ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஏறத்தை போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறத்தை போடுறேன் நான். பைப்பை பாகுபலி அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சுட்டு அப்படி ஏறத்தை பார்த்துட்டு லெவல் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டான். பாட்டு சுற்றி எடுத்து மாங்கு மாங்குன்னு தட்டியாச்சு. தட்டிட்டு அப்படி வெல்டு அடிப்போம்ட்டு சைடில் வச்சிருந்த கம்பியில் ஃபுல்லாக சட்டார் சட்டார் சட்டார்னு வெல்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். வெல்டு அடிச்சுட்டு லெவலை செக் பண்ணுவோம்டா, ஏன்னா லெவல் மாறி போச்சுன்னா போச்சுன்னு சொல்லிட்டு லெவலை ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணியாச்சு. லெவல்லாம் நல்லா தான் இருக்குது. அந்த லெவல் போக்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்ட்டு டக்குன்னு ஓகே நீ நம்ம வெல்டு அடிக்கிற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோல்டரை தூக்கிட்டு சட்டார் சட்டார் தட்டுங்கடா தட்டுறா தட்டுறா தட்டுறான்னு தட்டி முடிச்சிட்டோம். ஒரு வழியாக நம்மளும் தட்டிக்கிட்டே இருக்கோம். அந்த கம்பி நீயா நானான்னு பார்த்துக்கிட்டு இருக்கப்ப வெல்டிங் பிளான்ட் எடுத்துட்டு சர சர சரன்னு ஆர்க் வெல்டு அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சாச்சுன்னா ஸ்ட்ராங் ஆயிரும்ட்டு வேக வேகமாக ஆர்க் வெல்டு அடிக்கிறேன். என் மாப்பிள்ளை குறுக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே திரியிறான். அவன் தான் பெரிய சுட்டி பாய், என்னை வம்புழுத்துக்கிட்டே திரிஞ்சான். பொழுது போறதே தெரியாது. வாடா வாடா பாகுபலி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பிரேம் தூக்குறோம். தூக்கி அந்த பைப்பில் வச்சுட்டு செட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டு ஜம்மா வெயிட்டுங்க. அந்த வெயிட்டத்தெல்லாம் தூக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி தூக்கி தூக்கி பாகுபலி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி ஊண்டியாச்சு. டேய் ஓடாதடா ஓடாதடா நிப்பாட்டுறான் நிப்பாட்டுறான்றப்ப என் மாப்பிள்ளை சொன்னடி கேட்க மாட்டேன். மண் அள்ளி போட்டேன். அவன் பொண்ணு புள்ளியில தூக்கி சைடாக நிப்பாட்டிட்டு மார்க் பண்ணி ஓட்டையை போட ஆரம்பிப்போம்ட்டு ஓட்டையை சர சரன்னு தேடிட்டு அளவு வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அளவு வைக்கிறப்போ மாப்பிள்ளை மம்படி தூக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓட்டேன். வேலை பார்க்க மாதிரியே ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கான். சரின்னு சொல்லிட்டு நம்மளும் ஆங்கில ஃபுல்லாக அடிச்சுட்டு டம்மு டம்மு டம்முன்னு அடிப்போம்னு சொல்லிட்டு ஒத்த காலில் சாகசம்லாம் பண்ணுறோம். சாகசம் பண்ணிட்டு சர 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 சரன்னு சரி வெல்ட் அடிச்சு விட்டு பிடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேக வேகமாக ஓட்டேன். ஓடி போய் கம்பியாக இருப்போம்ட்டு அறுத்துட்டு அப்படி திட்டு திட்டு திட்டுன்னு ஓடியாந்து வெல்டிங் விளாண்டத்து கூட அடே ஓடுற புறா புறா ஓடுறா சொல்லிட்டு மாப்பிள்ளைய வம்புழுத்துக்கிட்டே ஹோல்டர் எடுத்துட்டு பற்ற வச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப வயர்லாம் சிக்கலாகி போச்சு. மறுபடியும் சரி செக்ஷன் மேலே மட்டமாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக ஒரு ராடை தூக்கி சொருகி பார்த்துக்குவோம். ஏன்னா நாளை பின்ன மட்டம் இல்லாட்டினா மாமா இவர் போகிறவங்க ஆய்வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ராடை தூக்கி சொருகிட்டோம். பிடிச்சிக்கப்பா விட்டுறாங்கப்பா சொல்லிட்டு தள்ள ஆரம்பித்தோம். ஒரு வழியாக மட்டத்தை செக் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துட்டா மட்டமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார் பார் பார்த்துக்கிறோம், ஓட்டிடா ஓடுறா மாப்பிள்ள ஓடுறா, டே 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 ஓடாதரா ஓடாதரா நில்றா சொல்லிட்டு ரசமட்டத்தை தூக்கி கபார்னு ஒட்டி விட்டாச்சு. அந்த ரசமட்டை செம்மையாக பிடிக்குங்க. அவ்வளோ அருமையாக பிடிச்சிக்கிட்டு ரசமட்டத்தை அப்படியே ஓரங்கட்டி வச்சுட்டு வாடா எட்டி பார்த்துருவோம். ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் எவ்வளோ கம்ப்யூட்டர் உலகமாக இருந்தாலும் மனுஷன் கண்ணை மாதிரி வரான்ற மாதிரி ஓடி போய் நான் வாட்ச் பண்ணி பார்க்குறேன். லெவல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெல்டிங் ஓடுறது கூட ஓடுறா ஓடுறா ஓடுறான்னு அளவு இருக்கிற டேப்லாம் எடுத்துக்கிட்டு வெல்டிங் அடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு வயரை பிடிங்கி போட்டு போயிட்டேன் மாப்பிள்ளைன்ட்டு வயரை மாட்டிட்டு தூக்குடா ஓடுற சட்டா சட்டார் சட்டான்னு போய் ஒட்டி வச்சிருந்தா ஓடுறா ஓடுறா டேய் ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஏணியில் ஏறிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் லேட்டுமா விளைக்குமா உன் மேலே தீப்பொறி போட போக சொன்னா அந்த பிள்ளை, டேய் பொருடா நான் அங்கிட்டு போய்க்கிறேன்டா, அப்புறமேட்டுக்கு நீ தீப்பொறி ஏறிட்டா சொல்லிச்சு அந்த பிள்ளை. அப்படியே அவங்கள அவங்கள வேலை சொல்லிட்டு நம்ம வெல்டிங் அடிக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெல்டிங் வேலை அப்படி சர சர சரன்னு பறந்து பறந்து அப்படி நூல் விட்ட ஃபைட்டர் மேன் மாதிரி பார்க்குற நிலைமை ஆகி போச்சு நம்ம நிலைமை. சரின்னு சொல்லிட்டு சடா சடா சடான்னு வெல்டிங் வேலையை அடிப்போம். நம்ம பார்க்குற வேலையை நம்ம சுத்தமாக பார்ப்போம் சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக வெல்டிங் எவ்வளோ சர சர சரன்னு. ஏன்னா கரண்ட் வேறு அந்த பக்கம் ரொம்ப லோ வோல்டேஜ் ஆகிறதுனால ரொம்ப சிரமமாகி போச்சு. ஏன்னா பிரேம்லாம் நம்ம கம்பெனியில் செஞ்சனால பெரிய இதாக தெரியல. அப்படி டக்குன்னு சரி அடிடா ஹாஃப் சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி சரா சரா சரான்னு அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெளுப்பு சரா சரான்னு அடிக்கிறப்ப செம்மையாக இருக்கும் பார்த்துங்க. அந்த ஒரு பொறி வர்றது வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நம்ம என்னதான் கஷ்டம் இருந்தாலும் நம்ம வேலை வந்து தனித்துவமாக இருக்கணும் அப்படின்றக்காகவே நம்ம எப்பயுமே டாக்கா போடுறதெல்லாம் கிடையாது. ஒன்லி ரெண்டு வெல்டு மட்டும்தான் அடிப்போம். ஆர்க் வெல்டுனாலும் சரி, கேஸ் வெல்டுனாலும் டிக்கு மிக்கா இருந்தாலும் சரி, டேய் பாப்பா ஓடாத போ, குறுக்க கேமரா ஓடிக்கிட்டு சொல்லிட்டு நம்மளா நினச்சிட்டு வேலையை பார்ப்போம். வேலை பார்த்துக்கிட்டே இருக்கப்போ டக்கு டக்கு டக்குன்னு டயர்டே ஆகாத அளவுக்கு நமக்கு டீ வடையெல்லாம் வந்துடும். சக்காரி சாரன்னு இந்த என் மாப்பிள்ளை பாருங்களே, டீ ஊறா மாப்பிள்ளை என்னடா அங்கே பண்ணிக்கிட்டு இருக்க, டீ ஊறா வீட்டில் அடிக்க போகிறாங்க. வேலை பார்க்குற இடத்துல இவன் தாங்க ரொம்ப குறுக்கு குறுக்கு ஓடியாந்துக்கிட்டே திஞ்சியா, என்னைய வம்பிழுத்துக்கிட்டே ஜாலியாக என்னைய வச்சு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறியா அவசரமாக இருக்கேன். அவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். அவன் அவன் இங்கிட்டு இங்கிட்டு தூக்கி தூக்கி போட்டு ஓடிடுவான். டேய் என்னைய பிடிச்சிக்கோங்கடா, கீழே தள்ளி விட்றாங்கடா, டேய் பையன் இறங்கி வந்துடுறான்டா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இறங்கிட்டேன் நானும். அப்படியே வெல்டிங் அடிக்க அடிப்போம் கீழே அப்படின்னு சொல்லிட்டு வெல்டிங் ஃபுல்லாக ரன் அடிச்சு இதை ஃபுல்லாக டாக்கா போட்டுக்கிட்டு இருக்கப்ப ஏய் கேட்ட ஓரமாக தூக்கி போட்டாங்கப்பா. பரவாயில்லப்பா சூப்பராக கோஆப்ரேட் பண்ணி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹாப்பி ஆகிட்டோம். அண்ணாச்சி குமுதா ஹாப்பி அண்ணாச்சின்ற மாதிரி நம்மளும் வேலை பார்க்குறப்ப ஹெல்ப் பண்ணுறதுனால ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம் நம்மளும். சரின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கோயிலில் வேற பாட்டை போட்டு விட்டாங்க. அதனால அந்த வெல்டு அடிக்கிற சத்தத்துலேயே நானும் உங்கள்கிட்ட சொல்ல முடியல. டேய் மாப்பிள்ள ஊரமா போடு எங்கடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே தாங்க தெரியா, சொல்றதே கேட்க மாட்டேன். கேட்டால் நம்மளை சண்டைக்கு வந்துட்டான். அந்த அளவுக்கு சுட்டி பிடிச்ச பையன் என் மாப்பிள்ள. சரின்னு வாங்க வாங்க நம்ம வெல்டு அடிப்போம், நம்ம வேலையை பார்ப்போம் சொல்லிட்டு உட்காந்து வெல்டு அடிக்கிறத கேமராவை உத்து நோக்கி வர்றாங்க பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. நம்மளுக்கு அந்த ஸ்டார் சிம்பிள்லாம் போய் கமாண்டை தள்ளி விட்டீங்கன்னா வரும். அதில் போய் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாயிரும். என்னாச்சு ஹாப்பி என்னாச்சுன்ற மாதிரி அப்படி வெல்டிங் ஆர்க் வெல்டை கீழே மேலே கரெக்டாக கரைச்சி கரைச்சி மட்டமாக உட்கார வச்சுருவோம். ஏன்னா இப்போ நமக்கு வெல்டு அடிக்கிறதுக்கு போதுமான அளவு நம்ம இது பண்ணிட்டோம். வெல்டிங் பழகணும்னு ஆர்வம் உள்ளவன் மேலே ஏறான், தூக்கி ஏற்றி விட்றான்றப்ப ஏற்றிட்டு எங்கள் மாமாவை பைப்பை தள்ள சொன்னேன். எங்கள் மாமா மாப்பிள்ள என்னோட தள்ளுங்க மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள பத்தாம பத்தாம பைப்பு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் மாமா சொல்லிட்டு ஓட்டாரு. ஓடியா மாமா நான் பார்த்துக்கிறேன் மாமா சொல்லிட்டு வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பைப்பை ஃபுல்லாக ரெண்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பிச்சுட்டே இருக்கு. பயமா பிடிச்சிக்குமா கோக்காளியை தள்ளி விட்டுறாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னைய பிடிச்சிக்க சொல்லிட்டு நான் இறங்குறேம்மா விலைக்குமா விலைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பத்திரமா இறங்கி வரைக்கல. வந்ததும் நம்ம K B குரூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணாங்க லைக் பண்ணிங்க, ஓடுறா ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டேன். ஓடி போய் மேப்பரை பைப்பை பற்ற வைக்க ஆரம்பிக்கிறேன். பற்ற வச்சுட்டு இருக்கப்பயே நமக்கு டென்ஷன் ஆயிடுச்சு கொஞ்சம். எப்படி சொல்றது, அப்பப்போ வானம் மேகமூட்டத்துடன் காணப்படி என்றது போல நம்மளுக்கு கொஞ்சம் பெஜார் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு வானம். நமக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெயில் இல்லாமல் உட்காந்து வேலையை பார்ப்போம். சரி நம்ம வந்துட்டோம்ல, நம்ம வேலை பார்க்கணும்னா வெள்ளைக்காரன் மாதிரி தான்ட்டு ஏனியை பிடிச்சிக்கோங்கப்பா பயமாக இருக்குப்பா சொன்னால் கூட யாரும் ஏனியை பிடிக்க மாட்டேன்ட்டாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, இன்னைக்கு நமக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே பைப்பை ரன் அடிக்க ஆரம்பிச்சுட்டேன். ரன் அடிச்சுக்கிட்டே இருக்கப்ப எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. டேய் நீங்கள் கிண்டல் பண்ணீங்களா பண்ணிக்கங்கடா போங்கடா சொல்லிட்டு நான் நான் மட்டும் என் வேலையை பார்க்குறேன்டான்னு சொல்லிட்டு என் வேலையை நான் பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். சரி அப்படியே பொழுது போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வேமானி பொழுது போக மாட்டேங்குது. ஏன்னா எங்கள் மாமா மாப்பு இன்னைக்கு சிட்டை முடிச்சுட்டேன் மாப்பு, நீங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக சொல்லிட்டாரு எங்கள் மாமா. அதனால சரி இன்னைக்கு வேலைக்கு சொல்லி இந்த ஆள் வேற லீவு போட்டாப்லையா, நமக்கு ஒரு ஆளாக இன்னைக்கு போட்டு வேலை பார்க்க வச்சுட்டாங்க. அதுக்கு இடையில ஒரு ஈபி வேறும் ஒரு லைட்டு வேறு நம்மளை ரொம்ப ட்ரபுள் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்குள்ள தம்பி ஓரமாக பாபா சொல்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம தான் வேலைன்னு வந்தால் வெள்ளைக்காரன் ஆயிடுச்சுல அப்படின்னு நம்மளா நினச்சிட்டு சரி நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெல்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி என்ன தேவை வானம் நம்மளை போட்டாலும் ஆனால் வானத்து மேலே நம்ம ஒரு நம்பிக்கை வச்சுக்கலாம். அன்றைக்கி ரொம்ப பெரிய மழைகளையே கொடுக்கல நமக்கு. மழையை கொடுத்துருந்தா ரொம்ப சிரமமாகி போயிருக்கும், தர்ம குஷ்காவாயிடுச்சுன்னு சொல்லி அப்புறம் சங்கடமாகி போயிருக்கும். அதனால் வானம் நமக்கு மழை கொடுக்கல. சரின்னு சொல்லிட்டு வெல்ட் அடிச்சுட்டு அப்படி தொங்கிட்டு ஸ்பைடர் மேன் மாதிரி இங்கேருந்து அங்கே ஷைன் ஷைன்னு வெல்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. சரி வெல்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு வெல்டிங் வேலையை முடிச்சுட்டு வெளியே வருவோம் சொல்லிட்டு ஒரு வழியாக வெற்றியை நம்ம வெல்டிங்கை முடிச்சிட்டோம். மாமா வெல்ட் அடிச்சுக்கிட்டே மாமா பெட்டி வாங்கிட்டு வா மாமா சொல்லிட்டு அம்மா வெல்டிங்லேருந்து வெல்டபுளாக முடிச்சுட்டு மட்டம் பார்த்துட்டு இறங்கடா இறங்கடா ஏய் பார்த்துடா அளந்து பாடுறா அடிக்க போகிறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பைப்புக்கு பைப்பு கேப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு மெஷர்மெண்ட்டை பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு நமக்கு பதட்டம் ஆகிப்போச்சுல, மேலே ஹைட்டில் ஒத்தால ஏற விட்டாங்கன்ட்டு சரி இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏணி ஆட்டி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். ஏன்னா நமக்கும் கொஞ்சம் அடுத்தடுத்த வேலைகள் இருக்குன்றதுனால அதை அப்படியே பொறுமையாக உட்காந்து நிதானமாக நம்மளும் வெளியே ஒரு வழியா நம்மளும் ஏணியில் ஏறி, ஏ மாமா தள்ளிக்க மாமானா எங்கள் மாமா அப்படியே கோக்காளியை பிடிச்சிட்டு பிடிச்சிக்கிட்டாப்புல பைப்பை மட்டும் மாப்பிள்ள பார்த்து மாப்பிள்ள கீழே விழுந்துடாத மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு எங்கள் மாமா ஒரே கவலையாக நிற்க ஆரம்பிச்சிட்டாப்புல. என் மாமா நிற்கிற பாட்டு நானே, என் மாமா கொஞ்சம் தள்ளி பிடி மாமா, என்ன மாமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, அப்புறம் இப்போ மாப்பிள்ள என் நீலாம் வீடியோலாம் போட்டுறாத மாப்பிள்ளைன்னு சொல்லி எங்கள் மாமா பதறிட்டாப்புல. சொல்லிட்டேன், மாமா உன் வீடியோ வரும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டுருவேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி வேலையை பார்ப்போம் நம்ம வீட்டுக்கு மாமா நீ கொஞ்சம் ஓரமா போறியா அப்படின்னு சொல்லி மாமா ஒதுக்கி விட்டான். ஒதுக்கி விட்டு நம்ம வீட்டுக்கு வெல்டு அடிக்கிற வேலையை எப்பயும் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம மாங்கு மாங்குன்னு வெல்டு அடிச்சு முடிச்சுட்டு இறங்காட்டு அப்படியே கீழே பார்த்தோம்னா அப்படியே வானம் வேற கருங்கும்னு இருட்டிக்கிட்டு இருக்கப்ப சரி நம்ம போய் பிட்டு பிட்டு பைப்பா தேவைப்படுச்சு, சைடு ஃபுல்லாக போடணுமா நம்ம வேலையை பார்ப்போம்னு நம்ம அறுக்க ஆரம்பிச்சாச்சு. அறுத்து அறுத்து போட்டுக்கிட்டு இருக்கப்ப சரி மாப்பிள்ள பைப்பு என்ன மாப்பிள்ள அதிகமாக அறுத்து போறீங்க, அப்படியே மாமா பார்த்துக்கிறோம் மாமான்னு சொல்லிட்டு பைப்பை மாங்கு மாங்குன்னு அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பைப்பில் அப்படியே கங்கு பறி நீ பறிச்சுன்னு அடிக்கும். சரி சைடு பீஸை ஃபுல்லாக தூக்கி உட்கார வச்சுருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீஸுக்கு எக்ஸ்ட்ரா பீஸ் தேவைப்பிடிச்சா பீஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கப்ப எங்கள் மாமா மற்ற வேலைக்கு மண்ணெல்லாம் கொண்டு வந்து போட ஆரம்பித்தார். நல்ல மனுஷன், நல்லா சப்போர்ட் பண்ணார் எங்கள் மாமா. எங்கள் மாமா வீட்டுக்கு வேலை சப்போர்ட் பண்ணனால சரி சரி சரின்னு வேலையை பார்ப்போம் நம்மன்ட்டு அவர் அவர் வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் மட்டுக்கு வேலையை பார்க்குறப்ப என் மாப்பிள்ளை தான் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே திரிஞ்சான், அம்பளுக்கிட்டே திரிஞ்சான். எப்போ பார்த்தாலும் அம்பளுத்துட்டே இருப்பான். அதனால சரி அம்பளுத்து அம்பளுத்து போறேன்னு சொல்லிட்டு நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெல்டு அடிக்கிற வேலை அடி கீழே விழுந்துடாடான்னு சொல்லி பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்கிறப்ப எங்க நாங்களா வா நூடுல்ஸ் விடுற ஃபைடர் மேனுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறப்ப எங்கள் மாமா அடி மாப்பிள்ளை வீடியோவில் எடுக்குவாரா சொல்லிட்டு சரின்னு சொல்லி சீட்டு போடுறப்ப கொஞ்சம் தூக்கம் வந்தனால வீடியோ எடுக்க முடியல.
இதை தானே எடுக்கணும்.
மறுபடியும் சீட்டை குத்தி முடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ போடுவோம்னு சொல்லிட்டு ஏன்னா நீங்கள் பார்த்துக்கணும்ல, தான் நாங்களே ஏதாவது வேலை பார்த்தா குறையும் தெரியும்னு சொல்லிட்டு சட்டு புட்டுன்னு கேமரா எடுத்து சுற்றி சுற்றி வியூ போட்டு அடிச்சாச்சு. அப்போ கூட போய் என் மாப்பிள்ளை ஓட ஆரம்பித்தேன் ஊருக்கு.
என்னைக்குடா?
டேய் ஓடாதடா மாப்பிள்ளை ரெண்டா சொல்லிட்டு மேலே ஏறி தண்ணி ஒழுகாமல் இருக்கிறதுக்கு பரட்டு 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 மிஷினை வச்சு அறுத்துருவோம். அறுத்துட்டு சீட்டை சுரியோம்னு சொல்லிட்டு அறுக்க ஆரம்பிக்கிறேன். பேலன்ஸில் மேலே சீட்டு சும்மா சர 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 சரன்னு வழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த அளவுக்கு இதாகி போச்சு. எப்படின்னாலும் வேலையை பார்த்து முடிச்சிருன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு அறுக்க ஆரம்பிச்சாச்சு. அறுக்குறதுன்னா அப்படியே ஒரு பிளேடு அப்படியே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு உள்ளே அறுத்துட்டு தகரத்தை வச்சு பேக் பண்ணிட்டோம்னா செம்மையாகி போயிடும். மாமா மாப்பிள்ளை நாளைக்கு தண்ணி வரக்கூடாது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டாரா. மாமா மாப்பிள்ளை வேற தண்ணியெல்லாம் வராது மாமா பார்த்துக்கிறோம் மாமான்னு சொல்லிட்டு மங்கு மங்குன்னு வெல்டு அடிச்சுட்டு சைடு பீடிங்கெல்லாம் தூக்கி மாட்டுறா மாப்பிள்ளை முன்னோட்டி டக்குன்னு மாட்டிட்டு ஓரளவுக்கு நார்மல் ஃபினிஷிங்கை கொண்டு வந்தாச்சு. ஃபினிஷிங் கொண்டு வந்த மாமா மைண்டில் அப்படியே கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டாரு. மாப்பிள்ளை சூப்பராக விளாத்துறீங்க மாப்பிள்ளை, மாமா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டாரு. சரி மாமா, நீ ஹாப்பியானா நான் ஹாப்பியான மாதிரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜாமான்களை ஃபுல்லாக பேக் பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டேன். பேக் பண்ணுங்கப்பான்னு சொல்லிவிட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கப்ப எல்லாரும் வர்றீங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி thanks பண்ணிட்டோம். ஆல் வாட்ச் அவருக்கு.